அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார், ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர். கும்பராசி அன்பர்களை, இந்த சனி வக்ர அடையும் பொழுது உங்களுக்கு என்னென்ன பலாபலன் கொடுக்குதுன்னு பார்ப்போம். அதாவது சனி வக்ரம் அடையும் பொழுது ஆறு ராசிகள் யோக பலனை கிடைக்குது. அதில் முக்கியமாக உங்களுக்கு தான். ஏன்னா ஜென்ம சனி அல்லவா, ஜென்ம சனி தாக்கம் மிகுதியாக குறைய போகுது. sani peyarchi மாதிரி சனி வக்ரம் எப்போ சார் அப்படின்னு ஆவல் வந்துருச்சா? அதில் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒம்போதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு உங்கள் காலகட்டங்க. விட்டதெல்லாம் பிடிக்கிற காலகட்டம், தொட்டதெல்லாம் பழிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிமை நிலைமையில போகிற மாதிரி அவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ரெஸ்பெக்டு, எவ்வளோ அறிவிருந்தும் ஜெயிக்க முடியலன்னு. குடும்பத்தில் ஒன்று மாற்றி ஒன்று தொந்தரவு. நான் ரெண்டாம் இடத்துல ராகு வேற பயணிச்சிட்டு இருக்கா. பணம் கையில் நிற்கல, கையில் இருக்கிற காசு கண்ணுக்கு முன்னாடியே கரைஞ்சு போனது. உங்கள் தாயார் உடன் தாய் தந்தையுடன் ஏற்பட்ட வாக்குவாதம், குடும்பமே வேண்டாம், தனி கொடுத்தன போவோம், இல்லை சாமியாராக போவோம், இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நிறைய பேர் கிளைண்ட்டு நான் பார்த்துட்டேன். அதெல்லாம் ப பழைய கதைங்க. இனி புது ஸ்டோரி, உங்கள் கையில் உங்கள் ஆட்சி. அப்போ உங்கள் மறுநிலைமை வந்தாச்சு. உங்கள் தாயின் உடல்நிலை சரியாகும் சொல்லுவோம். உங்கள் மனசு தான் இப்போ முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. மனசை லேசாக வச்சுக்கோங்க. மன நெருக்கடி இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்க இருக்க உங்களுக்கு வெற்றி. ஒரு நாளைக்கு இரண்டு முறை குளிக்கும் பொழுது, இல்லை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் புத்துணர்வு பெறுவீர்கள். பொதுவாக இந்த ராசிக்கு இப்போ தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும்னு சொல்லுவோம். ஏன்னா சந்திரன் அங்கேயே லக்னமாக போடும்போது ராசியாக போடும்போது மேலே சனி இருக்கிறனால இதுவே ஒரு பரிகாரமாக போயிடும். சரி, இந்த வக்கரம் பெறனால ஆறு ராசியில் உங்கள் ராசி சொல்லிட்டோம். உங்களுக்கு என்னென்ன யோக பலன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தொழில் சம்மந்தப்பட்டதை ஆரம்பிப்போம். உங்களுக்கு தொழில் வருமானம் உண்டு, அது அதிகரிக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. கௌரவம் கிடைக்கும். உங்கள் தொழிலை பற்றி நாலு பேர் நல்ல விதமாக பேச போகிறாங்க. வேர்ட் ஆஃப் மவுத், ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் சொல்லி கான்டாக்டு வரும். நீங்கள் மனசை அதாவது ரிலாக்ஸாக மற்ற எல்லாத்துக்கும் தொழில் பார்க்க வேண்டிய காலகட்டம். விடுமுறை நாட்கள்லையும் கடை திறக்கிற மாதிரி வந்துடும். அப்போ தொழில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு தொழில் தொழில் விருத்தி ஒன்றை இரண்டாக மாற்றுறது, கிளைண்ட்டை அதிகமாக கொண்டு வர்றது, இந்த மாதிரி கால சூழ்நிலை. உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் பார்த்திங்கன்னா உயர்ந்த ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வரப்போகிறாங்க. அப்போ அரசு, அரசாங்க, உயர் பதவியினர், கலைத்துறையினர், இவங்கெல்லாம் அவங்க கிளைண்ட்டாக இருக்க வாய்ப்பு அதிகம்.
அப்போ உங்கள் தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறீங்க. சார் இந்த நேரத்தில் கூட்டு வச்சுக்கலாமா? கூட்டு சம்பந்தப்பட்டு தானாக தேடி வரும் வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க மற்றவங்க உங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவி பண்ணுவாங்க. அது உறவிலும் இருக்கலாம், நண்பர்களையும் இருக்கலாம். ஒரு பெரும் பணத்தை கொடுத்து உங்களை பாதுகாக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. உங்கள் தொழிலை விருத்தி அடைய போகுது. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கடன் குறைய போகுதுன்னு சொல்லுவோம். பொதுவாக அந்த தொழில் சார்ந்த கடன் இருந்தது, ஒன்றை வித்துடலாமா இல்லை நகையை வித்துடலாமா, கடனை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களே அந்த நிலைமையெல்லாம் இருந்தது இல்லையா? இதெல்லாம் மாறுகிற சூழ்நிலை உண்டு. கணவன் மனைவியே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நடந்துகிட்டே இருந்தது. இந்த பெண்ணாக இருந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்க, கணவன் சொல்ல பேச்சே கேட்க மாட்டுறாரு, தவறான பழக்கம் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, இப்படிலாம் இருந்தீங்க இல்லையா? இனி உங்கள் அந்யூன்யம் அதிகரிப்பதனால சரியான வழிநடையில் நடக்கப் போகிறதுனே சொல்லலாம். இப்போ தொழில் விருத்தியாச்சு. இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படி சார்? வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட். உங்கள் வேலையில் பார்த்தீங்கன்னா வேலை பளு இருக்கும். ஆனால் தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை, மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும், சம்பள உயர்வு உண்டு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சா யோகம் கேட்ப, அது வருமானம் அதிகரிக்கிற கேட்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. ஒரு சிலர் பயணம் இருக்குங்க. சார் அப்பப்போ ட்ராவலிங் வருது சார், இங்கே ஒரு பத்து நாள் அங்கே ரெண்டு நாள் போயிட்டு வர மாதிரி இருக்குது, போகலாமா? உறுதியாக எடுத்துக்கங்க, உங்கள் சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. இதில் வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எல்லா ப்ராஜெக்ட்டும் கம்ப்ளீட் பண்ணி வச்சாச்சு, மேலே இருக்கிற அதிகாரி அப்ரூவ் பண்ணால் எனக்கு இன்னொரு படிநிலை இல்லை சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் எல்லாமே ஸ்ட்ரகிள் ஆகி நின்னது சார். அதெல்லாம் பழைய ஸ்டோரி. இப்போ அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட்டு வந்தாச்சுன்னே சொல்லுவோம். நிறைய பேர் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க புதுசாக. அதில் ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, பேங்கிங் செக்டார், ஒரு ஃபினான்ஸு, சின்ன சின்ன ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கெல்லாம் யோக கால சூழ்நிலை வந்திருக்குன்னே சொல்லுவோம். இதில் அரசு வேலை கிடைக்குமா இந்த மாதிரி ஜென்ம சனியில்? இதில் ஜென்ம சனி என்ன சொல்லுவோம்னா, சனிங்கிறது உடல் உழைப்பு, சரிங்களா? எழுதி பார்க்க பார்க்க ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். அதாவது இந்த வள்ளுவர் சொன்ன மாதிரி உடல் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உண்டுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு இதுக்கு சரியான பரிகாரமே எழுதி எழுதி பார்க்க. இதற்கு பாத விநாயகர்னு சொல்லுவோம். இல்லை நடந்து போகிறவங்களுக்கு ஒரு சிறு உதவி, பிஸ்கட் பாக்கெட் கொடுக்குறது, தண்ணி கொடுக்கறது, இது மாதிரி நம்ம போவாங்களே, நடந்து போவாங்க இல்லையா? நடந்துனா கோயிலுக்கு நடந்து போகிறது. இப்போ சபரிமலையாக இருக்கலாம், முருகன் கோயிலாக இருக்கலாம், இல்லை வேறு இப்போ அம்சமுள்ள கோயிலுக்கு போகலாம். உங்களுக்கு ஐயப்பன் கோயில், முருகன் கோயில், சிவ அம்சம் உள்ள சிவன் கோயிலே சொல்லலாம். அது காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, இந்த தென்காசி இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு வர யோகம் வருது. போயிட்டு வாங்க, உங்களுக்கு டெவலப்மெண்ட் உண்டு. இதில் ஒரு சிலர் குக்கே சுப்பிரமணியம் சொல்லுவோம். குக்கே சுப்பிரமணியம் போயிட்டு வர்றது அதுவும் யோகம். யாரோ ஒருத்தர் காசிக்கு சென்றால் உங்கள் ஜாதகப்படி, ஏன்னா சனியோட அம்சம் இது கா லக்னத்தில் வந்தால் காசி ஜாதகம்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு காசிக்கு உங்கள் தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் போவாங்க, அவங்ககிட்ட ஒரு சிறு தொகையை கொடுத்து ஒண்டியில் போட்டுட்டு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க, இல்லைன்னா அவங்க பண்ணிட்டு வரட்டும். அப்போ உங்களோட கர்ம பலன்கள் நல்ல பலனாக மாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இந்த நேரத்தில் சொத்து சுகங்கள் என்ன சார் பண்ணலாம்? சொத்து சுகம் உண்டு, புதுசாக வாங்குறதுக்கு அமைப்பு உண்டு. ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, கடன்லேருந்து வெளியே வர காலகட்டனால கடன்லேருந்து வெளியே வந்துடுங்க. இது சரியாக பயன்படுத்தி ஒரு இதை விற்றுட்டோம், ஒரு நகை சம்மந்தப்பட்டது விற்றுட்டோம், கடன்லேருந்து வெளியே வந்து உங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய கால சூழ்நிலை வந்தாச்சு. உங்கள் உறவுகள் சொந்த பந்த கூட சின்ன சின்ன கசப்புகள் ஏற்பட்டதிலிருந்து விடிவு காலம் வந்தாச்சு. இப்போவே பார்த்தீங்கன்னா உறவுகள் யாரும் வேணாம், தனி கொடுத்தன மாதிரி இருக்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு இல்லையா? அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது. பொதுவாக இந்த கும்பராசிக்கு சொல்லும்போது pooratathi நட்சத்திரக்காரங்க தான் இது பொருந்தலை அது பொருந்தலைன்னு பொதுவாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா சனி உங்களுக்கு பூரட்டாத்தை தாண்டி இன்னும் போகலை, அதனால் ஒரு இந்த மாதிரி நடக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு ஏற்பட்டு நின்றுச்சு. இதே பார்த்தீங்கன்னா avittam நட்சத்திரக்காரங்களோ சதய நட்சத்திரக்காரங்களோ பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்குது, ஆமாம் நடந்துச்சு, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. புரட்டாதிக்காரர் மட்டும் கொஞ்சம் டைலமாக இருக்கும். கவலைப்படாதீங்க, இந்த நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு. இதில் உங்களுக்கு இரண்டில் ராகு எட்டில் கேது இருக்குது. வம்பு வழக்குகளை கவனமாக இருக்கணுங்க. எட்டில் கேது இருக்கும்போது கேஸு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ சின்ன சின்ன சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகளை கையாள்வதில் திறமை வேணும். இந்த கையாளுவது இல்லைன்னா அதுக்கு கோயில் பரிகாரங்கள் செஞ்சுட்டு வரலாம். இது என்ன சார் பண்ணலாம்? சப்த கன்னி வழிபாடு உங்களை காக்கும். அந்த ஏழு கன்னி தெய்வங்கள் தான் உங்களை காத்து அருள போகுது. உங்கள் தந்தை தந்தை சம்பந்தப்பட்டவருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. அவங்களுக்கு அது மீண்டு வருகிற சூழ்நிலையும் உண்டு. பட் உடல் உபாதை வந்து ஹாஸ்பிட்டல் செலவு சின்னதாக பண்ணி டெவலப் ஆயிருவீங்க. அப்பாவோட பிஸ்னஸ் அப்படியே எடுத்து பண்ணக்கூடிய சூழ்நிலை விட அதை மெயின்டைன் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. உங்கள் உறவுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பார்வை இல்லை. அப்போ அங்கே சனி கொச்சார ரீதியாக பார்க்க வேண்டியது மூத்த உறவுகள் இல்லை இளைய உறவுகளும் கருத்து வேறுபாடு நடக்கிற காலகட்டம். அதை பார்த்து கையாண்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை உங்கள் ராசிக்கு உண்டு.
இதில் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நண்பர்கள், ஒரு சில நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா அவங்க அவங்க குடும்ப சூழ்நிலையில் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால் அவங்ககிட்ட பேச்சுக்கு பேசும் பொழுதோ சொல்லு சொல்கிறதோ கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது. அவங்களே மன வருத்தத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு நல்ல காலம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹார்ஷாக பேசிடக்கூடாது. அது இந்த ஜாதக அமைப்பு. இதில் ஒரு சிலருக்கு சார் என்ன மாதிரி எண்கள் ஃபோன் நம்பர் பயன்படுத்தலாம், எந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்கலாம், எந்த ஸ்பெசிஃபிக் தொழில் பண்ணால் நல்லா டெவலப் ஆகும், சினிமாவில் வளர்ச்சி அடைவானா, வருமானம் நல்லா வருமா, குலதெய்வ அருள் கிடைக்க என்ன, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் உங்கள் ஜாதக அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் துல்லியத்தை நோக்கி போயிட்டே போயிட்டே இருக்கலாம். பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அது எப்போ சார் தீர்வு வரும்? அப்போ அதுக்கு பரிகாரம் அதெல்லாம் ஜாதகத்தில் ஈஸியாக கிடச்சிரும். அப்போ யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், ஜெம்ஸ்டோன் இந்த மாதிரி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுல் விளக்கங்கள் தரேன். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற நம்பருக்கு ஒரு சின்ன சின்ன டவுட் இருந்தால் கீழே இருக்கிற அந்த கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கீழே ஃபுல் விளக்கங்கள் தரேன். ஃபோனில் சோழி பிரசனம் நிறைய பேர் கேட்டுட்டு பல வீடியோக்களை கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு யாராவது சோழி பிரசனம் சார்ந்து இந்த பார்த்து நிவர்த்தின அப்பாயின்மெண்ட்டு கண்டிப்பாக வழங்கப்படும். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.